க்ளோஸ்அப் ஏஜி இருக்காத சாரி சாரி ஸோ உன்னை பற்றி இன்னும் நல்லா தெரியும் என்னை பற்றி உன்ன நல்லா தெரியும் ஏ யூ ஆர் ரைட் உனக்கு என்கிட்ட தான் ஹெல்ப் தேவைப்படுது ஐ ஐம் ரைட் ஆமாம் அதுக்காக உங்கள்கிட்ட தெரிஞ்செல்லாம் முடியாது காஸ்ட்யூம் எல்லாம் போட்டிருக்கோம் ஸோ பஞ்சவல் பேசப்படு ஓகே ஸோ நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவேன் நோ ரிவெஞ்ச் ஓகே டன் டன் எங்கிட்ட இருந்து உனக்கு என்ன ஹெல்ப் வேணும் சொல்லு அதே தான் நான் கிட்ட கேட்குறேன் உனக்கு எங்கிட்ட இருந்து என்ன வேணும் ஆஹா ஃபஸ்ட் நீ சொல்லு அது வந்து என்னடி லவ் பண்ணுற மாதிரி முக்குற அதே பிள்ளை உனக்கு தெரியும் என்னது லவ் பண்ணுறியா ஆமாடி உனக்கு என்ன டென்ஷன் அது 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 வந்து அப்புறமா சொல்கிறேன் ஸோ நீ ஒரு பையனை லவ் பண்ணுற அதுக்கு நான் வீட்டில் பேசணும் எஸ் எஸ் சுத்தம் நம்ம பேச வேண்டிய வேண்டியாக்கெல்லாம் இப்போ பேசுகிறோம் சரி மேட்ரு மேட்ரு இது இது என் வந்து சொல்கிறேன் என்னடி சொல்கிறேன் நீ ஒரு பண்ண லவ் பண்ணுறியா அது என்ன நீயும் நாங்களாம் லவ் பண்ணக்கூடாதா ஏ அக்காட்ட பேசலன்னு அமைச்சுக்கோ நீங்களாம் லவ் பண்ணலாம் நாங்கள் தங்கச்சிக்கு லவ் பண்ணால் மட்டும் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் ஆகிட வேண்டியது தக்க சிகிச்சையெல்லாம் கிடையாது ரெண்டு பேத்துக்கும் ஹெல்ப் வேணும் டிலா நோ டிலா டான் அப்போ ஒழுங்கா என்ன பண்றதுன்னு யோசி அட்ட டைம்ல நம்ம மேட்டர் ஓபன் பண்ணலாமா அவ்வளோதான் அப்பா அப்படியே நெஞ்சு பிடிச்சிட்டு உக்காந்துருவாரு ஐடியாவே வரல நீ எல்லாம் என்ன தைரியத்துக்கு லவ் பண்ற இப்போ என்ன ஒன்னும் இல்லை ஆக்சுவலா

முதல்ல சொல்லலாம் அக்கா அதெல்லாம் ஒரு மேக்ஸ் புரியாது என்னடி புரியாது நீ சொல்லு நீக்ஸ்ல எவ்வளோ தெரியுதா அதான் சொல்றேன் இதெல்லாம் உனக்கு புரியாது இதெல்லாம் ஒரு மேக்ஸ்கா நான் ஃபஸ்ட்டு ஓம் ஆண்ட்ரி ஓபன் பண்றேன் ஓகேவா நீ ஏதோ எனக்கு பிளான் மாதிரி இருக்கே அக்கா அக்கா உனக்கு போய் நான் திருக்க சேவனா நீ நார்மலாக பேசுனா கூட ஒத்துப்பேன் ஆனா இந்த அக்கா அக்கான்னு சொல்ற பாத்தியா அதான்டி பக்கு பக்கு இருக்கு ஆமா பையன் யாரு அதை பத்தி ஒன்னும் சொல்லவே மாட்டேங்கிற போடி வெக்க வைக்கமா வருது எனக்கு ஏ இது பெருதான் வெக்கமோ நம்மளெல்லாம் பண்ணவே கூடாதுப்பா ஏய் இருடி ஏ இருக்க போற